உருவம், இது ஒரு திகில் கதை. டேய் ஏண்டா ஹரி, எப்போ பாரு ஏண்டா பைத்தியம் மாதிரி நடந்துக்கிற? உன்கிட்ட அந்த பொண்ணு நல்லா தானே வந்து பேசிச்சு, நீ ஏன் சிடு சிடுன்னு எரிஞ்சு விழுந்த? இப்போ பாரு, அந்த பொண்ணு உன்னை பிடிக்கலன்னு சொல்லிடுச்சு. எனக்கும் பிடிக்கலடா, அதனால தான். என்னடா நீ இப்படியே தனியாகவே கிடைக்க போறியா? சரி சரி வா ஊருக்கு போவோம் என்று சொல்லிவிட்டு அன்று மதியமே அவன் அம்மா ஊருக்கு கிளம்பி சென்றார்கள். என்னடா இவன் இப்படி இருக்கான்னு நீங்கள் பார்க்குறது புரியுது. நான் எப்பவும் இப்படி இருந்ததில்லை. நான் காலேஜ் படிக்கும்போது எல்லாம் செம்ம ஜாலி டைப் தெரியுமா? அதை விடுங்க. ஆமாம், உங்களுக்கெல்லாம் உருவம் பற்றின கதை தெரியுமா? ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி நான் காலேஜ் சேர்ந்த டைம் அது. நான் ஹாஸ்டலில் தான் படித்தேன். அப்போது என் ரூமுக்கு ஒரு பையன் வந்தான், ரகுன்னு. ரொம்ப பயந்த சுபாவம், பார்க்கவே ரொம்ப பாவமாக இருப்பான். முதல் நாள் அவனை காலேஜில் பசங்க எல்லாம் கேலி செஞ்சாங்க. நான் தான் போய் அவங்களெல்லாம் திட்டி அவனை கூட்டிக்கிட்டு வந்தேன். ஆனால் அவன் thanks கூட சொல்லாமல் போயிட்டான். அன்றைக்கி ஈவினிங் ஹாஸ்டல் ரூமில் இருந்தப்ப அவனோட பொருளெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தான். அப்போது ஒரு வித்தியாசமான சிலையை எடுத்து வச்சு கும்பிட்டான். ஒரு 6 மாதம் போயிருக்கும். அவன் என்கிட்ட வந்து 6 மாதத்தில் அதிகம் பேசினதே இல்லை. எப்போ பாரு அந்த சிலையை தான் கும்பிட்டுக்கிட்டு இருப்பான். ஒரு நாள் நான் காலேஜுக்கு அவசரமாக கிளம்பும்போது என் கைப்பட்டு அந்த சிலை கீழே விழுந்துடுச்சு. அவன் அந்த சிலை பக்கத்தில் உக்காந்து அழுக ஆரம்பிச்சிட்டான். நான் சாரி சொல்ல அவன்கிட்ட போனேன். ஆனால் அவன் கோபமாக கத்தி என்னை வெளியே அனுப்பிட்டான். அன்னைக்கு நைட்டு நான் தூங்கும்போது வித்தியாசமான சத்தம் கேட்டுச்சு. என்ன சத்தம்னு கண்ணு முழிச்சு பார்த்தா ரகு அந்த சிலையை வெறும் கையில் குத்திக்கிட்டு இருந்தான். அவன் கையில் ரத்தம் சொட்டிக்கிட்டு இருந்துச்சு. நான் அவன்கிட்ட போய், ரகு என்னாச்சு அப்படின்னு. அவன் உடனே உடஞ்சி போன சிலையின் பாகத்தை எடுத்து என்னை அடிக்க எரிஞ்சான். நான் விலகிக்கிட்டு அவனை பார்த்து கத்துனேன், ரகு நீ என்ன பைத்தியமா? அவனை விட்டு போ, அவன் கூட இருக்காத என்று என் கழுத்தை நெரிக்க ஆரம்பித்தான். எனக்கு என்ன செய்யறதுன்னே தெரியாமல் அவனை பலார் பலார்னு அரைஞ்சிட்டேன். உடனே அவன் என் கழுத்தில் இருந்த கையை எடுத்துட்டு, என்ன சரி, எதுக்கு என்ன அடிச்ச அப்படின்னு கேட்டான். நான் அவன்கிட்ட நடந்ததை சொல்ல அவன் தலையை பிடிச்சிக்கிட்டு சிலை பக்கத்தில் உக்காந்தான். நான் அவன்கிட்ட என்ன விஷயம், ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு விசாரித்தேன். அவன் மெதுவாக பேச ஆரம்பித்தான். அரி, உனக்கு உருவம் பற்றி தெரியுமா? அப்படின்னா என்ன, என்ன உருவம் அப்படின்னு நான் கேட்டேன். அரி, எனக்கு ஒரு 10 வயசு இருக்கும். நான் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கண்ணாமூச்சி விளையாடிக்கிட்டு இருந்தோம். அப்போது நான் பக்கத்தில் இருந்த காட்டுக்குள்ளே போயிட்டேன். அங்கே வித்தியாசமான ஒரு பொம்மையை பார்த்தேன். அதை கையில் எடுத்த பின்னாடி என் வாழ்க்கையே எனக்கு நாசமாக போச்சு. ஏன் என்னாச்சு ரகு? அந்த பொம்மையில இருந்து கருப்பாக ஒரு உருவம் வெளியே வந்துச்சு. பார்க்க எப்படி இருந்துச்சு ரகு அது? அது வர அரி பார்த்து கொண்டிருந்த ரகு மெதுவாக திரும்பி சோற்றை பார்த்து பேச ஆரம்பித்தான். உடம்பு எல்லாம் கருப்பா, கண்ணு மட்டும் வெள்ளையா, கோரமான பல்லோட, அது இருக்கிற இடம் மட்டும் சுற்றி கருப்பாக இருக்கும் அரி என்று சொல்லிக்கொண்டே அரியை பார்த்தான். அந்த உருவம் உன்னை என்ன பண்ணுச்சு?
அதை பார்த்த பின்னாடி நான் ரொம்ப பயந்துட்டேன். எங்கள் அப்பா அம்மா கிட்ட சொன்னேன். ஆனால் அவங்க யாரு கண்ணுக்குமே அந்த உருவம் தெரியல. நைட் ஆனால் நான் உனக்கு துணையாக இருப்பேன், யார் கண்ணுக்கும் தெரிய மாட்டேன்னு சொல்லும். நான் பயந்து பயந்து தூங்காமல் அழுக ஆரம்பித்தேன். இதை பார்த்த எங்கள் அம்மா அப்பா அந்த ஊரை விட்டே காலி பண்ணி வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த உருவம் உனக்கு தெரியலையா? நாங்கள் ஊரை காலி பண்ணி காரில் போனோம். அப்போ வரைக்கும் அந்த உருவம் தெரியல. ஆனால் எங்கள் கார் ஹைவேல போகும்போது அந்த உருவம் எங்கள் அப்பா சீட் பக்கத்தில் உட்காந்துருந்துச்சு. அது வண்டி ஸ்டேரிங்கை திருப்பிச்சு. எங்கள் கார் எதிரே வந்த லாரியில் மோதி எங்கள் அம்மா அப்பா இறந்துட்டாங்க. நான் மட்டும் சில காயங்களோட தப்பிச்சிட்டேன். அரிக்கு இதையெல்லாம் நம்புவதா என்று புரியாமல் குழப்பத்தோடு அப்புறம் என்றான். நான் எங்கள் பாட்டி வீட்டுக்கு போனேன். பாட்டி என் மேலே ரொம்ப பாசமாக இருந்தாங்க. என்னை அவங்க கூடவே வச்சுருப்பாங்க. அதனால் கொஞ்ச நாள் தான் அந்த உருவம் தெரியாமல் இருந்துச்சு. ஒரு நாள் நான் தூங்கும்போது நைட்டு பாட்டி கத்துற சத்தம் கேட்டுச்சு. கண்முழிச்சு பார்க்கும்போது பாட்டி முகமெல்லாம் நெருப்பு காயத்தோட என்கிட்ட எந்திரிச்சு வந்து வெளியே போடா ரகு அப்படின்னு கத்துனாங்க. என்னது? ஆமாண்டா, என் பாட்டி வீடு தீப்பிடிச்சு எரிஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. என்னை கஷ்டப்பட்டு அந்த நெருப்புல இருந்து என்னை காப்பாத்துனாங்க என் பாட்டி. அப்போது உன் பாட்டி? அவங்க இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நான் ஒரு ஆசிரமத்தில் தான் வளர்ந்தேன். பொறு, அந்த உருவத்துக்கு என்னதான் வேணுமா ரகு? என்கிட்ட யாரும் அக்கறையாக பாசமாக பேசக்கூடாது, இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தன் பேக்கில் எதையோ தேடினான். ரகு, என்ன தேடுற? அந்த உருவம் தெரியக்கூடாதுன்னு தான் அந்த சிலையை வச்சிருந்தேன். அது உடஞ்சி பின்னாடி இருந்த எனக்கு அந்த உருவம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அது கொஞ்ச நேரமாக உன்னையே தான் முறைச்சி பார்க்குதாரி என்றான் ரகு. என்னடா உளர்ற? நிஜமாக தான் சொல்லிக்கிட்டே இருக்க என்று தன் பையில் இருந்த ஒரு டாலர் செயினை எடுத்து போட்டுவிட்டு பின்னே திரும்பி பார்த்து நிம்மதி பெருவிச்சு விட்டான். அந்த டாலரில் அந்த சிலைதான் இருந்தது. அரி அவனை இன்னும் வித்தியாசமாக பார்க்க ஆரம்பித்தான். ஆமா ரகு, இந்த உருவம் ஏன் இப்படி பண்ணுது? நான் ஆசிரமம் வந்த பின்னாடி ரொம்ப தனிமை ஆயிட்டேன். எனக்கு யாருமே இல்லைன்னு நினைக்கும் போதெல்லாம் என் பக்கத்தில் உட்காந்து உனக்கு நான் இருக்கேன்னு சொல்லும். நான் பயத்தில் இருக்கும்போதெல்லாம் உனக்கு நான் துணையாக இருக்கேன்னு சொல்லும். நான் யார் கூட பேசினாலும் அடுத்த நாள் அவங்களுக்கு பெருசாக காயம் இருக்கும். அதனால தான் நான் எல்லார்கிட்ட இருந்தும் விலக ஆரம்பித்தேன். சின்ன வயசுலேருந்து அது எல்லாம் நான் தாங்கிக்கிட்டேன். ஆனால் 10வது படிக்கும்போது எனக்கு ஒரு புது ஃப்ரெண்டு கிடச்சா சுவாதி. நான் அவகிட்ட இருந்து விலகினாலும் என் கூட வந்து அவளே பேசினா. அவளுக்கு காயம் ஆகும்போதெல்லாம் பரவாயில்ல ரகுன்னு சொல்லுவா. ஒரு நாள் என்று சொல்ல ஆரம்பித்தவன் எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்தான் ரகு. என்னாச்சு ரகு? ஒரு நாள் காலையில் ரொம்ப கொடூரமாக கொலை பண்ணியிருந்தாங்க என்று சொல்லி அழுதான். ரகு, அழுகாத என்று அவன் கண்களை துடைத்துவிட்டு தண்ணீர் கொடுத்தான் ஹரி. அந்த கொலையை அந்த உருவம்தான் பண்ணியிருக்கணும்னு நீ நினைக்கிறியா ரகு?
அதே என்கிட்ட சொல்லிச்சு ஹரி, அவளை அதுதான் கொலை பண்ணியிருக்கு. இந்த உருவம் என்னை விட்டு போகணும்னு ஒரு மந்திரவாதி கிட்ட போனேன். அவர்கிட்ட என் கஷ்டத்தெல்லாம் சொன்னேன். அவர் உன் கூட இருக்கிறது சாத்தானோட உருவம், அது அடைப்பட்டு இருந்த பொம்மையிலேருந்து நீ விடுவிச்சிருக்க, அதனால் அது உன்னை விட்டு போகவே போகாது, உன் கூட அது மட்டும்தான் இருக்கணும்னு நினைக்குது அப்படின்னு சொன்னார். அப்போது நான் செத்து போனால் எந்த பிரச்சனையும் இல்லையான்னு கேட்டேன். அதுக்கு அந்த மந்திரவாதி என்ன சொன்னார் ரகு? என் மேலே கடைசியாக யார் பாசமாக இருந்தாங்களோ அவங்களுக்கு அந்த உருவம் தெரிய ஆரம்பிச்சிடும்னு சொன்னார். இதுக்கு வேற வழியே இல்லையான்னு கேட்கும்போது தான் இந்த சிலையையும் இந்த டாலர் செயினையும் கொடுத்தாரு. இது எப்பவும் என் கூட இருந்தா எனக்கு அந்த உருவம் என் கண்ணுக்கு தெரியாதுன்னு சொன்னார். அப்போ இருந்து இது ரெண்டும் என் கூட தான் இருக்கரி என்றான். ஹரி இதையெல்லாம் நம்புவதா என்று தெரியாமல் அவனை பார்த்து அசடு வழியே சிரித்தான். இப்படியே போக போக ரகு என் கூட நல்லா பழக ஆரம்பித்தான். 3 வருஷம் எப்படி போச்சுன்னே தெரியல. காலேஜ் கடைசி நாள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் பப்பு போகணும். ரகு வரமாட்டேன்னு சொன்னான். நான் தான் அவனை வம்பா இழுத்துக்கிட்டு போனேன். ரொம்ப ஜாலியாக இருந்தான். கொஞ்சம் அதிகமாக குடித்தான். எல்லோரும் கிளம்பினாங்க. நானும் ரகுவை கூட்டிக்கிட்டு ஒரு டாக்ஸியில் ஏறினேன். அந்த டாக்ஸி டிரைவர் நல்லா ஜாலியாக என்கிட்ட பேசிக்கிட்டே வந்தார். ரகு போதையாக இருந்ததை பார்த்து கிண்டல் பண்ணார். அதுவரை அமைதியாக இருந்த ரகு என்கிட்ட நெருங்கி உக்காந்தான். என்னடா ஆச்சு ரகு? நீயும் டிரைவரும் இப்போ காரை விட்டு இறங்குங்க. என்னடா லூசு மாதிரி பேசுகிற? ஹாஸ்டல் போய் இறங்கலாம்னு நான் சொல்லும்போதே கார் கதவை திறந்து என்னை வெளியே தள்ள பார்த்தான். நான் விழுகாமல் இருக்க அவனை பிடிச்சேன். ஆனால் அவனும் சேர்ந்து கார்ல இருந்து குதிச்சான். முட்டாள் மாதிரி பண்ணுறாடா ரகுனி என்று நான் சொல்லும்போது அந்த ஒரு பெரிய சத்தம் கேட்டது. நான் என்னான்னு திரும்பி பார்த்தேன். நாங்கள் வந்த டாக்ஸி ஒரு லாரியில் மோதி சுக்கு நூறாக உடஞ்சிருந்துச்சு. நான் என்னடா ரகுன்னு அவனை பார்த்தேன். அவனும் சோகமா, அரி என் டாலரை காணும் அப்படின்னா. அப்போது அந்த உருவம் உனக்கு தெரியுதா அப்படின்னு கேட்டேன். ஆமாம் ஹரி, அந்த உருவம் அந்த டிரைவர் கண்ணை மூடிருச்சு. அது ஏன் இப்படி பண்ணுதுடா ரகு? அதுக்கு உன்னை கொல்லுன்னு மாறி, அதனால் நீ இனிமே என்னை பார்க்காத என்று சொல்லிவிட்டு வேகமாக அங்கிருந்து சென்றான். அதுக்கப்புறம் நான் 2 வருஷம் அவனை பார்க்கவே இல்லை. 3 நாளுக்கு முன்னாடி என் ஃப்ரெண்டு ஒருத்தன் கால் பண்ணி சொன்னான், ரகு தற்கொலை பண்ணிக்கிட்டான்னு. நான் அப்போ இருந்து என்கிட்ட யார் பேசினாலும் எல்லார்கிட்டையும் சிடு சிடுன்னு எரிஞ்சு விழுக ஆரம்பித்தேன். காரணம், அந்த உருவம் இப்போ என் கண்ணுக்கு தெரிய ஆரம்பிச்சிடுச்சு.